ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் கிரவுண்டில் பால் விளையாட வந்திருக்கோம். எப்பயுமே நீங்கள் செல் பார்க்கறது விட்டுட்டு கிரவுண்டில் வந்து விளையாடுங்க. அப்போ தான் காற்று ஃபுல்லாக நம்ம உடம்புல போய் நம்ம ஆரோக்கியம். இப்போ வாங்க விளையாட ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே பாருங்க. Yummy. இதான் பார்த்தீங்களா நான் எப்படி விளையாண்டேன்னு? உங் உங்ககிட்ட இதே மாதிரி கிரவுண்டு இருந்துச்சுன்னா நீங்களும் வந்து விளையாடுங்க. அப்போ தான் உங்களுக்கும் ஆரோக்கியம் இருக்கும். சரி, நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். டாடா, பை பை, ஜெய் ஹிந்த், பாய்.